Hello friends, welcome back to Bhuvanas Dream. நான் புவனா. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கெல்லாம் Coimbatore ல ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான Shiva Textileல தாங்க இருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம லொகேஷன் பார்த்துலாமா? நம்ம Shiva Textile எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, gandhipuram bus stand இருக்கு இல்லையா, அதுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்லேயே லொக்கேட் ஆயிருக்கு. நான் லொகேஷன் பர்ஃபெக்டாக உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ வர்றது ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்கள் gandhipuram bus stand வந்துட்டீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தாவே நம்ம Shiva Textiles locate ஆயிருக்கு. சும்மாவே கலக்குவாங்க நம்ம Shiva Textile. இப்போ தீபாவளி வேற வந்தாச்சு, கேட்கணுமாங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ், ஏகப்பட்ட ஆஃபர்ஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. அழகழகாய் தீபாவளி அப்படிங்கிற கான்செப்ட்ல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. அதுல ஃபியூ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு பார்க்க போறது எல்லாமே ரொம்ப எக்ஸ்க்ளூசிவான தீபாவளி கலெக்ஷன்ஸுங்க. ஸ்கிப் பண்ணாம பாருங்க, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாமே Shiva Textileோட செமி சில்க் சாரீஸ், பட் ரொம்ப கிராண்டா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஸோ இந்த சாரி பாத்தீங்களா, 1499 மட்டும் தான். பட் எவ்வளோ பெரிய பார்டர் அண்ட் பாடி ஃபுல்லாவே உங்களுக்கு ஜரி ஒர்க் பண்ண மாதிரி அழகான கிரீன் வித் பிங்க்ல அட்டகாசமா இருக்கு. அடுத்தது இந்த சாரி அழகான ரெட்டுங்க, எல்லாருக்கும் பிடிச்ச ரெட், ரொம்ப மங்களகரமா இருக்கிற ரெட். 1120 சம்திங் தான். ரொம்ப சூப்பரா இருக்குங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 1000 பிலோ 1500 தான் காட்டுறேன். பட் எவ்வளோ கிராண்டா இருக்கு பாத்தீங்களா. நல்லா ரெட் வித் ப்ளூ காம்பினேஷன்ல அவ்வளோ வைப்ரண்டான சாரி, அட்டகாசமா இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் தாராளமா ஒரு என்ன சொல்ல, ஒரு பிரைடல் வேர்க்கே நம்ம யூஸ் பண்ற அளவுக்கு கிராண்டா இருக்கு பாருங்களேன். அடுத்தது இந்த சாரி நல்ல கோல்டன் கலர் வித் உங்களுக்கு அழகான ஒரு பர்பிள் பார்டர். அதுலயுமே பாத்தீங்கன்னா அழகா உங்களுக்கு டபுள் கலர் ஷேட் வருது. பல்லு பாருங்க, நல்லா பிங்க்ல கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்டா கோல்டு வித் அந்த பிங்க் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். அட்டகாசமான சாரீஸுங்க. அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாம், அவ்வளோ அழகா இருந்துச்சு நிஜமா. இதெல்லாம் இந்த ப்ரைஸ்க்கு எப்படிடா கொடுக்குறாங்கன்னு எனக்கு நிஜமாவே ஆச்சரியமா இருந்தது. ஏன்னா ரொம்ப ரொம்ப ப்ரைஸ் கம்மிங்க. நீங்க பாத்தீங்கன்னா வாங்காம விட மாட்டீங்க, அந்த அளவுக்கு நேர்லயுமே அழகா இருந்ததுன்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்து இது 1260க்கு இந்த சாரி பாருங்க. ஆக்சுவலி இது பாத்தீங்கன்னா red with blue combination, but இது நான் ஓப்பன் பண்ணல. அடுத்தது இந்த சாரி எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருந்து, ரொம்ப கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருந்தது. 1100க்கு நல்ல ஒரு லோட்டஸ் பிங்க்ல பாத்தீங்கன்னா சில்வர் ஜரி பாடி ஃபுல்லா, டபுள் சைட் பாத்தீங்கன்னா ப்ளூ கலர்ல உங்களுக்கு குட்டி பார்டர், அதாவது மினிமம் பார்டர் பிளஸ் ப்ளூ கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்கான ஒரு காம்பினேஷன், யூனிக்கான ஒரு பேட்டர்னாமே இருந்தது. புட்டா புட்டா ஃபுல்லா பாடி ஃபுல்லா அந்த புட்டாஸ் பாருங்களேன். வேர் பண்ணும்போது அது ரொம்ப கிராண்டா தெரியுங்க. ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு நிஜமா. இந்த ப்ரைஸ்க்கு இது வேர்த் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது இந்த கிரீன், நல்ல ஒரு பிஸ்தா கிரீன்ல சூப்பரான ஒரு சாரி, 1100 மட்டும்தான். இது எல்லாமே திவாலிக்காக வந்த new new collections and super super offer போட்டிருக்காங்க. ஆஃபர்ல தான் நீங்க இந்த ப்ரைஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஒன்ஸ் திவாலி முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பா ப்ரைஸ் எல்லாம் சேஞ்ச் ஆயிடும். ஸோ திவாலிக்கு இன்னும் நீங்க எடுக்கல, இன்னும் only one day, hardly 2 days தான் இருக்கு. இந்த 2 டேஸ் கூட சொல்ல முடியாது, ஒன் டே தான் இருக்கு. இந்த ஒன் டேக்குள்ள எடுத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம Shiva Textile visit பண்ணுங்க. அடுத்த பீகாக் ப்ளூல ஃபுல்லா ஜரி பேட்டர்ன்ல இந்த ஒரு சாரி செம்ம சூப்பரா இருக்கு. அழகான ஒரு peacock blue with ink blue காம்பினேஷன்ல சூப்பரான ஒரு சாரிங்க. ரொம்ப நல்லா இருக்கு. எல்லாமே நல்லா கிராண்ட் கிராண்ட் கலெக்ஷன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
நிஜமா சொல்கிறேன், மற்ற ஷாப்பில் போய் இதெல்லாம் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக 2000 ரூபா, 2500 ரூபா, மினிமம் ஒரு 2000லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு 3க்குள்ளே இருக்கும். பட் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே பிலோ 1500 தான் நான் காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது பாருங்கள், 2100. இது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிராண்டாக இருக்குது. நல்ல கலர் காம்பினேஷன், அழகான ஒரு பிங்க் வித் ப்ளூ காம்பினேஷன் தான். பார்டர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. பாடி ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டான ஒரு மீனா டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருந்தது. வேர் பண்ணும்போது நிஜமாக இந்த சாரியில் இந்த ப்ரைஸுன்னு யாருமே கேட்க மாட்டாங்க. கண்டிப்பாக ஒரு 4000 5000 இருக்குமான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு கிராண்டாக இருக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. இது பாருங்களேன், ரொம்ப யூனிக்காக ஜிக்ஸாக் பேட்டர்ன் போட்ட மாதிரி க்ரீன் வித் ப்ரௌனில் அட்டகாசமாக இருக்குங்க. ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம். நிஜமா இது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா யூஸ்வலாக பார்க்குற சாரீஸ் மாதிரி பட்டு சாரியில் இருக்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக யூனிக்காக இருக்குல்ல, அதனால. ஸோ ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் அப்படியே பார்த்தா பார்த்துட்டே இருக்கலாங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் ரேண்டமாக அப்படியே எடுத்து காமிச்சிட்டு இருக்கேன். இது பாருங்க, பீச் வித் ப்ளூவில் 100,000 சம்திங் தான் வருது. இது எல்லாமே ரொம்ப கம்மி ப்ரைஸ் தாங்க. நீங்கள் போனீங்கன்னா எடுக்காமல் வரமாட்டீங்க. ஏன்னா இங்கே வந்தவங்க சும்மா பார்க்க வந்தவங்க கூட கையில் ஒரு ரெண்டு சாரி பிடிச்சிட்டு தான் போகிறாங்க. அந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் கம்மினா பாருங்களேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க, கோல்டு வித் க்ரீன் கலர். நார்மலாகவே க்ரீன் அப்படிங்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பட்டு சாரியில். ஏன்னா அந்த ஒர்க் எல்லாம் உங்களுக்கு ப்ராமினெண்ட்டாக தெரியும். அதனால ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ அடுத்தது இந்த காம்பினேஷன் சான்ஸே இல்லைங்க. நான் இது வரைக்கும் பார்த்த காம்பினேஷனில் இந்த காம்பினேஷன், இந்த ஸ்டஃப் எல்லாமே சூப்பர். ரொம்ப சாஃப்டாக இருந்தது இந்த சாரி. நல்ல அழகான peacock combination, blue with green, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்த்தீங்களா? சான்ஸே இல்லைங்க. இந்த சாரி டிசைனும் அந்த பாடியில் இருக்க அந்த ஜியாமெட்ரிக்கல் பேட்டர்ன் டிசைன் எல்லாமே அழகாக இருக்குது. ரொம்ப கரெக்டாக சொல்ல போனால் ஒரு என்கேஜ்மெண்ட்டுக்கே வேர் பண்ணலாம், பிரைடுக்கெலாம். அந்த அளவுக்கு ஒரு ரிசப்ஷன் கூட வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு கிராண்டான சாரீஸ் இவ்வளோ கம்மியான ப்ரைஸ்லையான்னு எனக்கே ஆச்சரியமா இருந்தது. அடுத்து இந்த சாரி பாருங்களேன், இதுவுமே அப்படிதாங்க, ரொம்ப கிராண்டாக இருந்தது. ஒரு டபுள் ஷேட்ல pink and peach colour, pink colour அப்படின்னு சொல்லி நிறைய கலர். இது ஒன்று மட்டும் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், நீங்க பாருங்க. ஸோ இதை பாருங்களேன், செம்மையா இருக்கு பாருங்களேன். சான்ஸே இல்லைங்க, இவ்வளோ அழகா, நிஜமா சான்ஸே இல்லை இந்த ப்ரைஸ்க்கு. ஸோ இன்னைக்கு பார்த்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும், ப்ளஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம Shiva textile விசிட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Bye.